தற்போதைய அண்மை செய்தி, நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அருகே பட்டப்பகலில் நிதி நிறுவன அருப அதிபர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பட்டப்பகலில் நிதி நிறுவன அதிபர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஈச்சவாரி கிராமத்தைச் சேர்ந்த அருள்தாஸ் என்ற நிதி நிறுவன அதிபர் பட்டப்பகலில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஈச்சவாரி கிராமத்தைச் சேர்ந்த அருள்தாஸ் என்ற நிதி நிறுவன அதிபர் பைக்கில் சென்ற போது வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பட்டப்பகலில் நிதி நிறுவன அதிபர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அருகே பட்டப்பகலில் நிதி நிறுவன அதிபர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பிரபு இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் பிரபு, இந்த விளம்பர திமுக ஆட்சியில் தொடர்ந்து மக்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் காணப்படுகிறது. தொடர்ந்து கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறி வரும் நிலையில் தற்பொழுது அருள்தாஸ் என்பவர் தற்பொழுது படுகொலை செய்யப்பட்டிருக்கார். இதற்கான பின்னணி என விரிவான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
சிகாமணி, நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சாலையில் உள்ள ஈச்சவாரி கிராமத்தை சேர்ந்தவர் அருள்தாஸ். அருள்தாஸ் வயது நாற்பது. இவருக்கு பிரேமா என்ற மனைவியும் இரு குழந்தைகளும் உள்ளனர். சேலம் சாலையில் அருள்தாஸ் நிதி நிறுவனம் நடத்தி வந்துள்ளார். அந்த நிறுவனமும் நஷ்டம் அடைந்து விட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாமக்கல்லில் இருந்து அருள்தாஸ் தனது இருசக்கர வாகனத்தில் ஈச்சவாரியில் உள்ள வீட்டிற்கு வீட்டிற்கு முட்டை ஆட்டு இறைச்சி வாங்கி கொண்டு வாகனத்தில் சென்றுள்ளார். ஈச்சவாரியில் உள்ள அவரது வீட்டிலிருந்து சுமார் இருநூறு மீட்டர் தொலைவில் ஏற்கனவே மினி சரக்கு ஆட்டோவில் காத்திருந்த நாலு பேர் கொண்ட மர்ம நபர்கள் அருள்தாஸின் இருசக்கர வாகனத்தை மறித்து பயங்கர ஆயுதங்களுடன் வெட்டியுள்ளனர். இதில் அவரின் அலறும் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வந்த நிலையில் மினி சரக்கு வாகனத்தையும் அருவாள்களையும் போட்டுவிட்டு தப்பிவிட்டனர். இதையடுத்து ரத்த வெள்ளத்தில் கிடந்த அருள்தாஸை மீட்டு சிகிச்சைக்காக நாமக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி அருள்தாஸ் பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து நாமக்கல் இது குறித்து தகவல் அறிந்த மோகனூர் காவல் ஆய்வாளர் லட்சுமணதாஸ் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று மினி சரக்கு ஆட்டோ அருவாள்களை பறிமுதல் செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசார் நடத்திய முதல் கட்ட விசாரணையில் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை காரணமாக அருள்தாஸ் கொலை செய்யப்பட்டிருக்கலாமா என போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பட்டப்பகலில் நிதி நிறுவன அதிபரை மர்ம நபர்கள் வெட்டி கொலை செய்த சம்பவம் நாமக்கல் சுற்று வட்டார பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிகாமணி.
கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி பிரபு.